வேண்டும், தேவை. இம்சைவாதி ஆயுதத்தை நம்பி போரிடுகின்றான். ஆயுதத்தின் வலிமைதான் அவனது வலிமை. ஆதலால் கையில் ஆயுதமில்லை என்றால் கலங்கி போகின்றான், கோழை ஆகின்றான். ஆனால் அகிம்சைவாதி ஆன்ம சக்தியை நம்பி செயல்படுகின்றான். ஆதலால் மலை பெயர்ந்தாலும் நிலை பெயராமல் நிற்கின்றான். அண்ணலின் வாரிசான ஜவஹர்லால் நேரு கூறுகின்றார், பலாத்கார முறையால் எந்த பெருஞ்சிக்கலையும் இன்று தீர்த்துவிட முடியாது. பலாத்காரம் என்பது மிக கோரமான அழிவுத்தன்மையுடையதாகிவிட்டது. அதை நாம் இன்று கண்கூடாக பார்க்கின்றோம். இன்றைய காலகட்டத்திலே ரஷ்யா, உக்ரைன் போன்ற நாடுகளும் இஸ்ரேல், காசா போன்ற நாடுகளிலேயும் இந்த வன்முறைகள் மிக அதிகமாக தலை தூக்கி இருக்கின்றது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் மாண்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு காந்தியினுடைய அகிம்சை வழியை போதிக்கப்பட்டால் இந்த உலகத்திலே இன்று ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற இவ்வளவு கொடூரமான போர்கள் நின்றுவிடும். நடைமுறை சாத்தியக்கூறு என்ற பார்வையிலே வன்முறை ஒழிப்பு என்பது ஒழுக்க முறைக்கு ஒரு புது வலிமையை ஊட்டியுள்ளது. தவறான முறை கையாளப்படும் போது சரியான லட்சியத்தை அடைய முடியாது என்பதை அடிப்படையான உண்மை என்பதுதான் நம்பிக்கை. இந்த உண்மை வெறும் அறவியல் கருத்து என்று கருதிய காலம் மாறிவிட்டது. நடைமுறைக்கு இதுவே ஏற்ற கருத்து. இன்றும் என்றும் நமது நாட்டிற்கு, ஏன் உலக நாட்டிற்கும் தேவை ஊக்கமும் உள்வழியும் கொண்ட அகிம்சை வீரர்கள். இவர்களின் எண்ணிக்கை பெருக பெருக எங்கும் அமைதி பெருகும், அன்பு கோலோச்சும், இன்பம் நிலைத்து நிற்கும் என்பது காந்திய வழி அகிம்சையாகும்.